கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் சென்ற வாகனம் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பாஜகவின் மாநில தலைவர் Tamilisai Soundararajan கமலாலயத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
மழை பெய்கிறது, ஆனால் தமிழகம் முழுவதும் பண மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. பண மழையாக மட்டுமல்ல, சுனாமியே அடித்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. ஆக சுனாமி அடிப்பதால் தான் அரவக்குறிச்சியில் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒத்திவைக்கப்பட்ட தேர்தலும் இப்பொழுது சந்தேகத்தை எழுப்புகிறது. தேர்தல் ஒத்திவைப்பு என்பது சத்தான சூழ்நிலை அல்ல. ஆனாலும் தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு தொகுதியில் இந்த நடவடிக்கையை எடுத்ததன் மூலம் ஏதோ 234 தொகுதிகளிலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதைப் போல, ஏதோ ஃபுல் ப்ரூஃபாக தேர்தல் நடந்து கொண்டிருப்பதைப் போல காண்பித்திருப்பது தவறானது. ஏனென்றால் தமிழகத்தில் ஒட்டுமொத்த சூழ்நிலையினால்தான் அரவக்குறிச்சியும் நிகழ்கிறதே தவிர ஏதோ அரவக்குறிச்சி தீவு கிடையாது. தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சூழ்நிலையின் வெளிப்பாடுதான் அரவக்குறிச்சி. ஆக ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல 234 தொகுதிகளுக்கும் அரவக்குறிச்சி ஒரு பதம். அதனால் தேர்தல் ஆணையம் இன்னும் தனது நடவடிக்கை கடுமையாக்கி கொள்ள வேண்டும். பல தொகுதிகளில் இருந்து பணப்பட்டுவாடா நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற செய்தி வருகிறது. அதனால் தேர்தலையே நடத்த வேண்டுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இப்பொழுது எல்லார் மனதிலும் எழுகிறது. அது மட்டுமல்ல, இதில் வியப்பானது என்ன என்றால், அரவக்குறிச்சி தேர்தலை தள்ளி வைத்தது அவர்களுக்கு தண்டனையா இல்லை என்றால் வாய்ப்பா? 21ஆம் தேதி ஏன் பரப்புரையை அனுமதிக்கிறீர்கள்? ஆக அப்படி என்றால் பண பரப்புரை இன்னும் அதிகமாக நடைபெற வேண்டும் என்றால் நாங்கள் கேட்கிறோம், ஊழல் செய்தால் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது. ஆக பட்டவர்த்தனமாக அவர்கள் தொகுதியில் 2 திமுக அதிமுக 2 பேரும் பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வேட்பாளர்களாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். அவர்களை சார்ந்த கட்சியினர் அவர்கள் வேட்பாளர்களை மாற்ற வேண்டும். தேர்தல் ஆணையமும் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆக தேர்தலை ஒத்திவைப்போம், ஆனால் பரப்புரையை அனுமதிப்போம். தேர்தலை ஒத்திவைப்போம், ஆனால் அதே தவறு செய்த அதே வேட்பாளர்களை நாங்கள் வேட்பாளராக இருப்பதற்கு அனுமதிப்போம். தேர்தல் மற்றவர்களுக்கெல்லாம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு எண்ணிக்கை 19ஆம் தேதி எண்ணிக்கை வந்த பின்பு இவர்கள் வரை பரப்புரை செய்யலாம். இவையெல்லாம் என்ன நடைமுறை என்றே தெரியவில்லை. அதனால் தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் அரவக்குறிச்சியை இன்னும் அதிகமாக அலசி ஆராய வேண்டும். அது மட்டுமல்ல, அது ஒரு தனிப்பட்ட தொகுதியின் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் எங்கெங்கெல்லாம் பணப்பட்டுவாடா நடைபெறுகிறது என்பதை, அதாவது நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் பறக்கும் படையை அனுப்புகிறோம் என்று சொல்கிறார்கள். பறக்கும் படை பறந்து பறந்து பிடிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எங்களது தொலைபேசிக்காக காத்திருக்கிறார்கள் என்று சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒன்றிரண்டு இடத்தில் நடந்தால் அதை பற்றி நாம் சொல்லலாம். இப்போ நான் வந்து கொண்டிருக்கிற விருகம்பாக்கத்தில் எல்லா இடங்களிலும் பணப்பட்டுவாடா நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று செய்தி வருகிறது. அதனால் தேர்தல் ஆணையம் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொன்று, மக்கள் யாரும் எங்களுக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்கவே இல்லை. மக்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் சரியாக ஆட்சி புரிந்திருந்தால் மக்கள் தானாகவே அதற்கு வாக்களிக்கப் போகிறார்கள். அதனால் தமிழக மக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, அவர்கள் கொடுக்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் முடிவை மாற்றப்போவதில்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு மாற்றம் தேவை என்ற அளவில் தான் தமிழக மக்கள் இன்று வாக்களிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் திமுக தேர்தல் அறிக்கைக்கும் விளக்கம் கேட்டிருக்கிறார்கள், அதிமுக தேர்தல் அறிக்கைக்கும் விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் அறிக்கையில் கூறியவற்றை எப்படி நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள் என்ற கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சரியான தயாரிப்பு இருந்ததென்றால் இரண்டு கட்சிகளும் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் பதிலை கொடுத்திருக்க வேண்டும். ஆக தேர்தல் ஆணையத்தின் கட்டளையை அவர்கள் மீறி இருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளிடம் இருந்தும் அதற்கான பதில் அளிக்கப்படவில்லை. அப்படியென்றால் தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏதோ நாங்கள் கோரிக்கை வைத்தோம், பதிலை எதிர்பார்த்தோம், கிடைக்கவில்லை, நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்ற மழுப்பல் எல்லாம் தேவையில்லை. கண்டிப்புடன் இரண்டு மிகப்பெரிய கட்சிகளிடமிருந்து நாங்கள் விளக்கம் கேட்டோம், விளக்கம் கிடைக்கவில்லை என்றால் இரண்டு கட்சிகளுமே தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதியை இழக்கிறார்கள், இரண்டு கழகங்களும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், இரண்டு கழகங்களுக்கும் மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும். ஆனால் மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும் என்பதற்காக கையை கட்டிக்கொண்டு கோடிக்கணக்கில் விளம்பரம் செய்பவர்களும், தலைப்பாகையை பச்சை கலரில் கட்டிக்கொண்டு தேர்தல் பரப்புரை செய்பவர்களும் மாற்று அல்ல. மத்தியில் ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே மாற்றாக இருக்க முடியும்.